കൈയ്യേശേണ്ട മറ്റൊരു പോരാട്ടം ആവേശങ്ങളുടെയും പോരാട്ടങ്ങളുടെയും കഥ അനുമതി പറയാനുള്ള മലപ്പുറത്തിന്റെ മണ്ണിൽ നിന്നു ഇടുക്കിയുടെ മടിത്തട്ടിലേക്ക് കടന്നു വന്ന പതിനാല് ചാമിപ്പറയാറി ആദരമായ തലവോടലിന്റെ ആയുർവേദ പകിപ്പ് കൊണ്ട് പോലും ഒമ്പത് ആയുർവേദ നഗരി കോട്ടയ്ക്കലിന്റെ മണ്ണിൽ നിന്നും ഈ പണങ്ങളിൽ മഴ നയിക്കാൻ എത്തിച്ചേർന്നവർ സെവൻസ് കോട്ടയ്ക്കൽ മലപ്പുറം மறுபுறது மாப்பிளப்பாட்டின் ஈரடிகள் கொண்டு மலையாளத்திரைக்கு பரிமாபமாக கொண்டோட்டிய மண்ணில் நின்று உதய சூரியனை போல களிக்கலங்களில் கம்ப கையிலு மலையாளிகளின் நாமதேயம் இளத்தில குப்பாயத்தில் ஆவேசம் ஆகாசத்தோடம் தரிச்சுகூட காக பிரிகளின் அந்தரங்களை அரக்கி துறப்பிச்சு கடந்து போய் சரித்திர மலையினுடைய மண்ணில் கடந்து வந்து வரச்சு பத்தி ஆத்தியம் என்னெல்லாம் உத்தரம் தேடி கடந்த